நீங்கள் வெற்றி அடைய மாட்டீர்கள். நான் உங்களை தாக்குகிறது. ஹலோ, என்ன நடந்து கொண்டிருக்கிறது? மைலியின் படுக்கையின் கீழ் ஒரு ரகசிய அறை. ஓ, குவெண்டின் எங்கே சென்றார்? ஓ, சுவாரஸ்யமாக இருக்கிறது. அவன் நலமா என்று கருதுகிறேன். குவெண்டின், நான் நன்றாக இருக்கிறேன். நான் முழு அறையை கண்டுபிடித்தேன். மேலும் நான் அங்கே தங்குகிறேன். நீமன் அங்கே வர முடியாது. சரி, போஸ்டர் நேராக என்னை மறைக்கிறது.
ஆமாம், அபாரம்.
ஏதாவதா? அது வெளியேறுவதற்கான வழியா?
இங்கு கூட அருமை.
அவர்களுக்கு தங்களுடைய அறைகள் கிடைத்தன.
நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
எனக்கும் அதை போல வேண்டும்.
கைஸ், ஓ, நீங்கள் என்னை உள்ளே விட மாட்டீர்கள்.
ஒரு நிமிடம், ஒரு யோசனை. நான் என்னுடைய அறைக்கு சொந்தமாக சென்று விடலாம்.
என் கால்பந்து உபகரணங்களை அணிந்து கொள்வேன். ஓடலாம். என் புதிய ரகசிய அறை. யாரும் என்னை கண்டுபிடிக்க முடியாது.
நான் இங்கே இருக்கிறேன்.
கிம்பர்லி, மைலி மற்றும் குவெண்டின் தங்களுக்கு இரகசிய அறைகளை கண்டுபிடித்துள்ளனர். நான் ஏற்கனவே என் பிடித்த விளையாட்டு பொருள்களை அங்கு வைத்து விட்டேன். பா, பெண்களே, என்ன நடக்கிறது? யாரும் இல்லையே. அங்கே ஸ்டீவி இருக்கிறான். அது எனக்கு வேண்டும். எனது விருப்பமான விளையாட்டுகளை ஆட முடியும். இது கனம் சரி என்று நம்புகிறேன். சரி, எனது டிவி சிறப்பாக செய்கிறது. அதை அங்கே வைப்போம். இப்போது நாம் அதிக வெளிச்சம் சேர்க்க வேண்டும். நான் எல்லாவற்றையும் நீயான் வளையங்கள் கொண்டு அலங்கரிக்கிறேன். அழகாக இருக்கிறது. நீங்கள் அறிவீர்களா, நான் கொஞ்சம் சோர்வடைந்திருக்கிறேன். சரி, நாங்கள் செய்ய வேண்டியது நியான் குறி விளக்கு வரிசை அமைக்கவும். அருமை, அது மிகச் சிறந்தது. நான் அடிக்கோலாக பஸ்ஸிலின் வடிவில் ஒரு கொர்பேட்டை தரையில் போடுவேன். இது முலாயமாகவும் நகைச்சுவையாகவும் இருக்கும். இப்போது மைன்கிராஃப்ட் விளக்குகளை தொங்க விடுவோம். குறிஷ்டு அங்கு ஒரு போஸ்டர் இருக்கும். அந்த எங்கே என் பீன் பாக்? அது சலுகையானது. நான் இப்போது விளையாட முடியும்.
அற்புதம், செல்லலாம். இது மிகவும் குளிர்ந்துள்ளது. அப்பா, குவெண்டின் தனது அறையை ஒரு கேமிங் அறையாக மாற்றியுள்ளார். மைலி, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? சில விளக்குகள் மற்றும் ஒரு மேசை இருக்கும். சில அலங்காரம். கண்டிப்பாக இது சிறப்பாக உள்ளது. எனக்கு என் மேக்கப் பிடிக்கிறது. என்ன அழகான பெண்! என்னிடமிருந்து கண்களை எடுத்துக்கொள்வதற்கு முடியவில்லை. நான் அழகாக இருக்கும் பொழுது அதிகப்படியாக புகைப்படங்களை எடுக்க வேண்டும். இப்போ நான் என்னுடைய இந்த புகைப்படங்களை கத்து வைப்பேன். பின்பு நான் தரையில் ஒரு கம்பளத்தை போடுவேன். அது அழகாகவும் ரோஜா நிறத்திலும் உள்ளது. நான் உண்மையான பார்பி அறை செய்ய போகிறேன். இங்கு எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஆனால் இதில் ஒன்று விதமான ஏதோ குறைவு இருக்கிறது. சரி, என் மனப்பான்மையிலேயே சிகப்பு சின்னங்களை மறந்துவிட்டேன். இரண்டையும் தொங்க விடுவோம். இப்போது அது கண்டிப்பாக தயாராகிவிட்டது. ஓ கிம்பர்லி, உன்னால் என்ன? நான் எல்லாம் மெக்டொனால்ட்ஸ் பாணியில் செய்வேன். அவர்களின் லோகோ. அடுத்ததாக நான் ஒரு சோடா பகுதியை செய்கிறது.
வாவ்!
எனக்கு கோக் ரொம்ப பிடிக்கும் மற்றும் அது அருமை. நன்றாக. மாதத்தின் சிறந்த முலாசுமீன உடனே உவமை அடையாளம் வேண்டும். ஆம், அது நான் தான். அம்மா பெருமைப்படுவார். கிம்பர்லி, அது உண்மையான மெக்டொனால்ட்ஸ். எனக்கும் பசிக்குது. அடடா, கொஞ்சம் விளையாட்டால் பாழாய் போய்விட்டேன். அடிக்கடி பசிக்கிறது. நாம் உணவு தேட வேண்டும். அது என்னுடைய விருப்பமான மெக்டொனால்ட்ஸ் வாசனை போல உள்ளது. இப்போது எனக்கு தேவை என்பதில்லை. ஓ, இது நல்ல வாசனை. இது கிம்பர்லி இருக்கையில் இருந்து வருகிறதா?
2.
அதிலே என்ன இருக்கிறது பார்ப்போம். மைலி, என்ன? ஓ, நாங்கள் சாப்பிட வேண்டும். கிம்பர்லி, முடியாது. நீங்கள் பணம் கொடுக்க வேண்டும். சரி, பார்க்கலாம். ஓ கிம், நம்கிட்டே பணம் கிடையாது. ஒரே ஒரு ஹம்பர்கர் மட்டும். பணம் இல்லை என்றால் உணவு இல்லை. நான் அதை புரியேன். எவ்வளவு சுவையானது!
நான் அங்க ஜென்சாலுக்காக ஒரு சாலட் செய்ய போறேன்.
பாப் சமையல் செய்கிறான். என்னை விற்க நாங்க கேட்டோம்.
அங்கு பல சிப்ஸ், குக் மற்றும் இனிப்புகள் உள்ளன. அதற்கு எனக்கு என்ன எதிர்ப்பும் இல்லை. குவெண்டின்,
வாங்க போகலாம். கண்டிப்பாக. இறுதியாக இதை செய்யலாம்.
இதில் மிகுந்த பொருட்கள் உள்ளன.
இங்கே எனக்கு இனிப்பு பிடிக்கும். குவெண்டின், எல்லாம் எடுத்துக்கொண்டு வாங்கலாம். நிச்சயமாக.
அம்மாவே கவனிக்கவில்லை.
என்ன?
அப்போ தொட்டியில் ஏதோ இருக்கு. இவை அனைத்தையும் எடுக்க. மைலி, இன்னும் இனிப்பு.
ஆயாமை.
எங்கே எல்லா நல்லவை? யார் எல்லாவற்றையும் எடுத்தது? ஓ, நான் இதை புரிந்து கொள்ள முடியவில்லை. என்ன நடக்கிறது? ஆஹா, அருமை! நாங்கள் நிறைய இனிப்புகள் சேகரிக்க முடிந்தது. ஆம், நான் என் அறைக்கு போகிறேன். நானும். அது விசித்திரமாக இருக்கிறது. யாரும் இல்லை. அவர்கள் அறையில் விளையாடுகிறார்கள் என்று நினைத்தேன். சரி, நான் அவர்கள் இங்கு வர ஹுர்டிந்துக்கு காத்திருப்பேன்.
நீங்க
ஐ, ஓ, என்னை பாதுகாத்து. அம்மா, நிறுத்து!
நான் எங்கே இருக்கிறேன்? ஒரு இரகசிய அறை. எவ்வளவு ஆட்டம்!
அம்மா, இதுக்கு பிடிச்சிருச்சா? வாவ். அம்மா, வழி செலவாக விளையாடலாமா? வாவ், நீ நல்லவளாக இருக்கிறாய். ஆம், உனது அம்மா விளையாடத் தெரியும். இந்த அறையை உருவாக்கியதற்கு நன்றி மகனே. நான் செல்வேன். நான் ஒரு வரிசையான பலகாரத்தை கண்டேன். நான் அந்த பலகார திருடன் பிடிக்கப் போகிறேன். அலமாரியில யார் உட்கார்கிறார்? வித்தியாசமாக யாரும் இல்லை. என்ன, இன்னொரு ரகசிய அறை இருக்கிறதா? மைலி, வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எனது மேக்கப் செய்யவா? நான் உனக்கு சில மேக்கப் போட்டு தருகிறேன். சில பிளஷ் ஷாடோக்கள் தயார். அம்மா, நீ நிறைய அழகாக இருக்கிறாய். உண்மையிலா? நன்றி பாப்பா. மேலும் தலைமுடி அமைப்பு அருமையாக உள்ளது. நான் செல்வேன். முதலில் நாள் நான் 10 வருடங்கள் இளமை அடைந்துட்டேன் போல. ஆனால் அனைத்து இனிப்புகளையும் யார் திருடினர்? போஸ்டரின் பின்னால் நாம் சொல்ல போவது பார்க்கணும். அங்க யாரோ சந்திருப்பாங்க. கிம்பர்லி, நீ மக்டொனால்ட்ஸ் திறந்துட்டியா? அருமை. நீ உங்க அத்தைக்காக மதிய உணவு சமைவாயா?
ஓ, இல்ல.
நான் அந்த இடத்துல சில டாலர்கள் வைப்பேன்.
வாவ், என்னுடைய முதல் வருமானம்.
உதவும் பார்ப்போம்.
அம்மா,
பார்ப்பதற்கு ருசியாக இருக்கிறது.
குழந்தைகளே, நீங்கள் மிகவும் கலக்கல். உங்கள் இரகசிய அறைகளை நான் கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். மக்களே, இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், கீழே ஒரு கருத்து விடுங்கள், மேலும் எங்கள் சேனலுக்கு சந்தாதாரராக இருங்கள். விரைவில் சந்திப்போம். பை.